ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் இணைக்க புதிய சாஃப்ட்வேர் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் மற்றும் இந்த புதிய சாஃப்ட்வேர் தற்பொழுது உருவாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றின கூடுதல் தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய அரசு சார்பில் இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லா நில ஆவணங்களுடன் ஆதார் வந்து கட்டாயம் இணைக்கணும், அதற்கான திட்டத்தை விரைவில் நாங்கள் அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடாக இன்னமும் வந்து ப்ராசஸில் இருக்குது. ஸோ இப்போ அதற்கான சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் சாஃப்ட்வேர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஆன்லைன் மூலமாகவே நம்ம லிங்க் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது சம்மந்தமான தகவல் பார்க்கலாம். அதாவது பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்காக புதிய சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வங்கி கணக்கு, வருமான வரி கணக்கு எண், ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு புத்தகம் என பல்வேறு ஆவணங்களுடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான ஆலோசனை நடந்து வருகிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஓட்டர் ஐடி கார்டு லிங்க், அதாவது ஆதாரும் ஓட்டர் ஐடி கார்டும் லிங்க் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். நிறைய பேர் அதில் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நான்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே லிங்க் பண்ணிட்டேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே லிங்க் பண்ணிட்டேன், இது என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ நான் எப்பயும் சொல்கிறேன், நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டு கூட நம்ம இன்னும் ஆதார் கார்டை இணைக்க கிடையாது. அந்த ஃபார்ம் எயிட்டுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டு கூட aadhar card என்ன சேர்த்து வச்சிருக்கோம், அவ்வளோதான். அதாவது இந்த இந்த ஓட்டர் ஐடி கார்டுக்கு இந்த ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கக்கூடிய நபரோட aadhar card எண் வந்து இது அப்படின்னு சொல்லி நம்ம ஜஸ்ட் வந்து சேர்த்து தான் வச்சிருக்கோம். மற்றபடி நம்ம ஓடிபி வர வச்சு லிங்க் பண்ண கிடையாது. ஸோ லிங்க் பண்ணுறதுன்னா என்னன்னா, நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டு எண்ணும் aadhar card எண்ணும் நம்ம போட்டு போட்டு அதுக்கு வந்து ஓடிபி வரும். ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டில் இருக்க டேட்டாவும் ஆதார் கார்டில் இருக்க டேட்டாவும் மேட்ச் ஆச்சுன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் அது வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். எப்படி நாம் வந்து பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணுறோமோ அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் ஓட்டர் ஐடி கார்டுக்கும் இந்த ஆதார் கார்டுக்கும் லிங்க் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் வரப்போகுது. ஸோ அதற்கான ஆலோசனை இப்போ வந்து இப்போ தான் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் யாருமே வந்து லிங்க் பண்ண கிடையாது. ஸோ அதனால் அது அந்த அந்த ப்ரொசீஜர் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன். ஓகே, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்நிலையில் வீடு மனை தொடர்பான கிரைய பத்திரங்களை பதிவு செய்யும் போது ஆதார் அடிப்படையிலான அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. பத்திரங்களில் ஆதார் எண் குறிப்பிடுவது அவசியமாகிறது. இதேபோன்று கட்டுமான திட்ட அனுமதி பெறுவது, வீடு ஒதுக்கீடு பெறுவது போன்ற விஷயங்களிலும் ஆதார் அடையாள சான்றாக பயன்படுத்தப்படுகிறது.
ஆதார் அடிப்படையில் அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுவதால் சொத்து விற்பனையில் ஆள் மாறாட்டத்தை தடுக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் நாடு முழுவதும் நில ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகளில் ஒரு பகுதியாக ஆதார் எண்ணை இணைக்க மத்திய அரசு மாநிலங்களை அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதால் நடைமுறையில் எழும் பல்வேறு குழப்பங்களை தவிர்க்கலாம். குறிப்பாக ஒரு நபர் பெயரில் எவ்வளவு சொத்து உள்ளது என்பது குறித்த விவரங்களை எளிதாக அறியலாம். சொத்து பரிவர்த்தனை தொடர்பான நடவடிக்கைகளை எளிதாக முடிக்கவும் வாய்ப்பு ஏற்படும். ஆதார் எண்ணை சொத்து தொடர்பான ஆவணங்களில் இணைப்பதற்கு புதிய சாஃப்ட்வேர் தயாரிக்க வேண்டும். இப்பணிகளை மேற்கொள்ள ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாயை தமிழகத்துக்கு வழங்க மத்திய அரசு சம்மதி சம்மதித்துள்ளது. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் இந்த சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. அதில் தற்போது வரை ரெண்டு புள்ளி நாலு ஒரு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி சென்னையில் உள்ள தேசிய தகவலியல் தகவலியல் மையம் வாயிலாக மென்பொருள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த சாஃப்ட்வேர் பயன்பாட்டுக்கு வரும். அப்போது பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் உருவாகும் நிலையிலேயே அதில் உரிமையாளரின் ஆதார் எண் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த இந்த ப்ரொசீஜர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் பேரில் எத்தனை சொத்து வந்து இருக்குது, எவ்வளோ சொத்து வந்து இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும், அதே மாதிரி சொத்து பரிவர்த்தனை பிரச்சனை, அதாவது பட்டா பட்டா டிரான்ஸ்ஃபர் பிரச்சனை, அல்லது ச சொத்து ஆள்மாறாட்டம் பிரச்சனை, ஆன்லைன் மோசடி வந்து நடக்குது இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆதார் கார்டு இணைக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்போ சாஃப்ட்வேர் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்பதரை கோடி ரூபா செலவில் சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து சாஃப்ட்வேர் ஆன்லைன் மூலமாக வந்துடும். வெப்சைட்லேயே நம்ம லிங்க் பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணும்போது பட்டா ஆட்டோமேட்டிக்காக ஆதார் கார்டு வந்து லிங்க் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ப பட்டாவுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக லிங்க் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொண்டு வராங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் அந்த ஆன்லைன் மூலமாக ஆப்ஷன் வந்துச்சுன்னா நம்ம சேனலில் கட்டாயம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த தகவல் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.